ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சம்பவம் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் வைரலாக ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதாவது கமலஹாசன் அவர்கள் இந்த சீசன் செவனில் எவ்வளோ ஒருதலை பட்சமாக எவ்வளோ சொம்பு தூக்கியிருக்கார், குறிப்பாக மாயாவுக்கு அப்படின்ற விஷயங்கள் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அதை நம்ம மட்டும் கிடையாது, நிறைய பேர் அதை பற்றி பேசிக்கிட்டே தான் இருக்கோம். ஏன்னா ரெண்டாவது வாரம் வெளியே போக வேண்டிய ஒரு ஆள் இவ்வளோ தூரம் வந்திருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கமலஹாசன் அவர்கள் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸஸ்லாம் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்த அந்த விஜய் டிவியில் ஒர்க் பண்ணுற புகழும் குரேஷியும் ஒரு மேடையில் வச்சு செஞ்சுருக்காங்க. பயங்கர மாசாக இருக்குது, பார்க்குறதுக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. என்னையா அதே இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு அவங்களே கலாய்க்கிறீங்க, என்னையா நடக்குது அப்படின்னு. ஆனால் அந்த ஸ்கிரிப்ட் பண்ணும்போதே வந்துட்டு நம்ம புகழுக்கு டர்ரு தான், சரிங்களா? அவர் வந்து சொல்கிறார் அந்த ஸ்டேஜில், புகழ் வந்துட்டு குரேஷி கிட்ட சொல்கிறாரு, குரேஷி தான் கமலஹாசன் அவர்கள் மாதிரி. இவர் கேட்குறாரு, சோசியல் மீடியாவில் அவர் தான் ரொம்ப ஃபேமஸ்ஸு இந்த பிக் பாஸ்க்கு அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்து, ஐயா உங்களுக்கும் ஐயா உங்களுக்கும் மாயாவுக்கு ஏதாவது அப்படின் போது அவர் வந்து சொல்கிறார், இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. சரிங்க, உங்களுக்கு சென்னையில் பிடிச்ச இடம் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் மாயா ஜாலுன்றாரு. பிடிச்ச படம் என்ன அப்படின்னா அதுக்கு மாயா பஜார்ன்றாரு. தமிழ்நாட்டில் பிடிச்ச இடம் என்ன அப்படின்னா மாயாவரம்ன்றாப்புல. அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, கமலஹாசனாக இருக்கிற குரேஷி எல்லாருக்குமே நான் ஒரே மாதிரி தான் சப்போர்ட் பண்ணுறேன், என்னென்னா கடவுள் இல்லைன்னு நான் சொல்லலை, இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன், இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்க ரொம்ப நன்றின்ற மாதிரி முடிச்சிட்டாப்புல. அப்புறம் தான் ஃபைனல் டச்சு, நம்ம புகழுக்கு கொஞ்சம் பயம் வந்துருச்சு. முக்கியமான வேண்டுகோள், இதை யாராவது ரெக்கார்ட் பண்ணிங்கன்னா அதை யாரும் விஜய் டிவி புகழுக்கோ குரேஷிக்கோ டேக் பண்ண வேண்டாம், அப்புறம் பிரச்சனை ஆகிடும் அப்படின்போது டப்புனு இவர் குரேஷி, ஏப்பா அவங்களுக்கு அந்த ஐடியாவே கிடையாது, இப்படிலாம் பேச செருப்பு கட்டி சென்டர் மண்டியில் அடிச்சிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பங்கமாக கலாய்ச்சி விட்டாப்புல. பயங்கர மாசம் இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் தைரியம் தான், ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு எப்படியா அப்படி நம்ம இருந்துச்சு. ஆனால் அவர் பண்ணுற வேலைகளும் அந்த மாதிரி தான் இருக்குது. எவ்வளோ ரீல்ஸு எவ்வளோ ரீல்ஸில் வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் வந்துட்டு ஃப்ரீ டாஸ்கில் மாயாவை பார்க்க வரா மாதிரி காமிச்சிருக்காங்க. ஐயோ அநியாயம் பண்ணிட்டாங்க, என்னத்த சொல்கிறது. சரி, உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.